Hi friends, welcome to crazy Thamizhachi. இன்றைக்கி நம்ம crazy thamizhachi சேனலில் ஷாப்பிங் செக்மெண்ட்டில் சூப்பரான வருண் ஜோதி டெக்ஸோட Exclusive collections தான் பார்க்க போகிறோம். ஸோ உங்களுக்கு வந்து பட்டு சாரீலாம் எவ்வளோ ரேட்டு கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஒரு டுவெண்ட்டி செகண்ட்ஸ் டைம் தரேன், யோசிங்களேன். யோசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், ஏன்னா நிறைய டைம் நம்ம கிட்ட இல்லை. உங்களுக்கு பட்டு சாரீ ஐநூறுரூவாவில் கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களா? உண்மையே அதாங்க. ஐநூறுரூவாலேருந்து இளம் பிள்ளை பட்டு சாரீ கலெக்ஷன்ஸ் நம்ம வருண் ஜோதி டெக்ஸில் அவைலபிளாக இருக்குது. ஸோ அந்த கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி உங்களுக்காக காட்ட போகிறோம். ஸோ பார்த்தீங்கன்னா இது ஒரு இளம் பிள்ளை பட்டு சாரீ, விசிறி மடிப்பு பட்டு சாரீ, ரொம்பவே அழகாக இருக்குது. ஒரு சாரீ உங்களுக்காக நான் இப்போ ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இதுதான் வந்து இளம் பிள்ளை விசிறி மடிப்பு பட்டு சாரீ. இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா செம்ம அழகாக இருக்குது. இதை ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னாலே தெரியும். இந்த மடிப்பை பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக வந்திருக்கு அப்படின்ட்டு. நம்ம வந்து சாரியே கட்ட தெரியல அப்படின்னா கூட ஒன்றும் பிரச்சனையே இல்லைங்க. இந்த விசிறி மடிப்பு பட்டு சாரியை நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னாலே போதும், அப்படியே மடிப்பு அழகாக அப்படியே நின்றுக்கிறோங்க. ஸோ இந்த சாரீ இந்த மாதிரி எக்கச்சக்கமான Exclusive collections எல்லாமே உங்களுக்கு வந்து அவைலபிளாக இருக்குது. இதோட ரேட் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் ஆச்சரியப்பட வைக்கக்கூடிய ஒரு விலை. இதோட ரேட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவா தான். ஸோ இதுதான் இந்த சாரியோட முந்தானை, ரொம்ப அழகாக இருக்குது. இந்த சாரியோட பல்லு பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரிபிள் கலராக இருக்குது, ஒரு கோல்டன், அதுலேயே வந்து ப்ளூ, அதுலேயே அட்ராக்டிவான ப்ரௌன் எல்லாமே கலந்து சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த விசிறி மடிப்பு பட்டு சாரியை மாதிரி இன்னும் நிறைய சாரீ இருக்குது. ஃபர்ஸ்ட் நம்ம இந்த விசிறி மடிப்பு பட்டு சாரியில் என்னென்ன கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிளிப்பச்சை கலரு, அதுலேயே லைட் ப்ரௌன் ஷேட் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. செம்ம அழகாக இருக்குது. ஸோ கிளிப்பட்டு பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும், ஒரு விசிறி மடிப்பு பட்டு சாரீ தான் இதுவும். ஸோ சூப்பரான எக்ஸ்க்ளூசிவான கலெக்ஷனாக இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு கலர், டபுள் கலர் கொடுத்துருக்காங்க. ஸோ ரெட் வித் அந்த க்ரீனு. அடுத்த சாரியை பார்க்கலாம். இதுவும் வந்து விசிறி மடிப்பு பட்டு சாரீ தான். இதோட ரேட்டும் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் தான். இது ஒரு மல்டி கலர் சாரீ. இதில் கலர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னாலே தெரியும், நிறைய கலர்ஸ் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ இதை பார்த்தீங்க அப்படின்னாலே தெரியும், ஒரு க்ரீனு, அதுலேயே ஒரு லைட் க்ரீன் ஷேடு, அதுலேயே ரெட்டு, ரெட்லேயே ஒரு ப்ரௌன் கலந்த மாதிரி. ஸோ எக்கச்சக்கமான கலர் இருக்குது. இந்த கலர்லாம் நானே வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். பார்த்தீங்க அப்படின்னாலே தெரியும் உங்களுக்கு. ஸோ அடுத்த சாரீ நம்ம பார்க்கலாம். இதுவும் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் சாரீ தான், விசிறி மடிப்பு பட்டு சாரீ இது. ஸோ இதை பார்த்தீங்க அப்படின்னாலே தெரியும், சூப்பரான கலர். இந்த கலர்லாம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன் அப்படின்னா க்ரீனில் இந்த ஒரு ப்ளூ ஷேட் வர்றது ரொம்ப ரேரான கலெக்ஷன். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னாலே தெரியும், இதுவும் வந்து ஒரு மல்டி கலர் சாரீ தான் இது. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும். அடுத்ததாக செம்ம கலர், எல்லாராலையும் விரும்பப்படக்கூடிய ஒரு கலர் அப்படின்னே சொல்லலாம். ஸோ சூப்பர்வான ஆரஞ்ச் ரெட் காம்பினேஷன், ஷைனிங்கில் செமையாக இருக்குது. இதெல்லாம் நீங்கள் ஐநூறுரூவாயா அப்படின்னு சொன்னால் நம்பவே மாட்டீங்க. ஏன்னா என்னாலே நம்ப முடியல. நீங்கள் வந்து பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இதை வந்து வெளியிலலாம் எவ்வளோக்கு விற்பாங்க அப்படின்னா மேக்ஸிமம் நைன் ஹண்ட்ரட் குறைஞ்சி யாரும் கொடுக்க மாட்டாங்க. எல்லா சாரியும் ஓப்பன் பண்ணி காமிக்கணும் அப்படின்னா எனக்கும் ஆசை, பட் பண்ண முடியாது இல்லையா? ஸோ உங்களுக்காக கலர்ஸ் மட்டும் காமிக்கிறேன். ஸோ இந்த சாரீ நவாப்பழ கலர் சாரீ.
பார்த்தீங்க அப்படின்னாலே வந்து ஒர்க்கெல்லாம் சூப்பராக கொடுத்துருக்காங்க. அந்த ஜரி ஒர்க்காக இருக்கட்டும், அதிலே இருக்கக்கூடிய எம்ப்ராய்டரி ஒர்க் இருக்கட்டும், இது எல்லாமே உங்களுக்கு பாடி ஃபுல்லாக வர மாதிரி கொடுத்துருக்காங்க. அண்ட் அதோட பல்லு பார்த்தீங்க அப்படின்னாலே ஒரு ட்ரிபிள் கலரில் ஒரு பெரிய பல்லுவாக தான் கொடுத்துருக்காங்க. எல்லாத்தோட ரேட்டுமே ஃபைவ் ஹண்ட்ரட் தான். ஸோ இன்னும் கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் உங்களுக்காக காமிக்கிறேன். ஸோ இது பாருங்களேன், செம்மையான ஒரு கலர் இல்லையா? ரோஸ் வித் ரெட் அந்த ஷேடில் அந்த காம்பினேஷனில் செம்மையான ஒரு கலரு. அண்ட் உள்ளேயும் மல்டி கலர் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து இலை பச்சை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, லீஃப் க்ரீன் அந்த கலரு. எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து மல்டி கலர் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சாரீ கலெக்ஷன்லாம் உங்களுக்கு பிடிச்சிச்சு அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இங்கே வந்து பாருங்கள், பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஆன்லைன் ஷாப்பிங்கும் அவைலபிளாக இருக்குது. ஸோ வேணும்னா நீங்கள் இங்கே வந்து பார்த்துக்கலாம். இல்லை ஆன்லைனில் உங்களுக்கு வந்து சாரீ கலெக்ஷன் சென்ட் பண்ணுவாங்க, நீங்கள் வந்து ஆன்லைன்லேயும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ரேட்டாக இருக்குது. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய சாரீ ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து இப்போ தௌசண்ட் வந்தாச்சு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிராண்ட் லுக் கொடுக்கக்கூடிய ஒரு ஃபங்க்ஷன் வியர் பட்டு சாரீ தான். இது எல்லாமே காஞ்சிபுரம் கலெக்ஷனுக்கு ஈக்குவலான கலெக்ஷன் தான் இது எல்லாமே. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா இதோட திக்னஸ் செம்மையாக இருக்குது. இப்போ நீங்கள் வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு ஒரு பட்டு சாரீ பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னா அது எந்த ஒர்த்து இருக்குமோ அதே ஒர்த்து வந்து இதில் இருக்குது.
Full
full worked saree. இந்த ஜரி ஒர்க் எல்லாமே வந்து உங்களுக்கு பாடி ஃபுல்லாமே வந்துடுது. ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இதே ஜரி ஒர்க் பாடி ஃபுல்லாக வந்துடுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த பல்லு பாருங்களேன், ரொம்ப வந்து நிறைய டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதிலே ஒரு ஃப்ளோரல் டிசைன், லீஃப் டிசைன், ஒரு மாங்காய் டிசைன், ஹார்ட்டட் டிசைன் எல்லாமே கலந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இது வந்து உங்களுக்கு ஒரு ட்ரிபிள் கலர் சாரியாக இருக்குது. பார்த்தீங்க அப்படின்னாலே தெரியும்.
ஒரு
இந்த இதில் உங்களுக்கு ஒரு சேலை ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக இருக்குது. இதோட ஒர்க்கை பாருங்களேன், இதோட ஒர்க் வந்து எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். எல்லா சாரிலையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பிரிண்டட் டிசைன்ஸ் தான் பாடி ஃபுல்லாக வந்திருக்கும். இதில் ஃபஸ்ட்டு ஒரு ஃப்ளோரல் பிரிண்ட் வந்திருக்கு. அதுக்கடுத்ததாக ஒரு சின்ன சின்ன, ஏன்னா குட்டி பலூன் இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு பிரிண்டட் ஐட்டம். அதுக்கு நடுவுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு பார்டரு. மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஒரு மல்டி டிசைன்டு ஒர்க்குடு சாரியாக இந்த ஒரு சாரீ இருக்குது. ஸோ சூப்பராக இருக்குது, பார்த்தீங்க அப்படின்னாலே தெரியும். இது விசிறி மடிப்பு பட்டு சாரீ. இதோட பல்லு பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்குது. ஸோ இதெல்லாம் நீங்கள் வாங்கி வியர் பண்ணீங்க அப்படின்னா செம்மையாக இருக்கும். இதில் உங்களுக்கு நான் கொஞ்சம் கலர்ஸ் காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். இது வந்து என்னென்னா blue blue with golden and multi colours உள்ளே கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாலே தெரியும் உங்களுக்கு அந்த மல்டி கலர்ஸ் எல்லாமே தெரியும். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு காண்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ இந்த சாரீ பாருங்கள், இந்த சாரியும் அதே பேட்டர்ன் அண்ட் அதே டிசைன் தான். So double colour and multi colour கலந்த மாதிரி இருக்குது. உங்களுக்கு எல்லா சாரீலேயுமே ஒரு ஷேட், அழகான ஒரு ஷேட் கொடுத்துருக்காங்க. இப்போ இதுக்கு ஆப்போசிட் கலரில் அந்த பார்டரு முந்தானெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னா அதே ஷேட் வந்து உங்களுக்கு இதுலேயும் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் கட்டிட்டு வெளியில் போனீங்க அப்படின்னாலே தெரியும் அது. ஸோ இதுதான் இந்த சாரியோட முந்தானை. அண்ட் இந்த சாரியோட பல்லு பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. இதில் வந்து லைட்டாக ஒரு எம்ப்ராய்டரி ஒர்க்கு பாடி ஃபுல்லாக வந்திருக்குது. ஸோ உங்களுக்கு பிரிண்டட் எம்ப்ராய்டர் இது ஃபுல்லாமே பாடி ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான ஒரு சாரியாக இருக்குது. ஸோ உங்களுக்காக இந்த சாரியை லைட்டாக ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் நான், பாருங்கள். ஸோ செம்மையான கலெக்ஷனாக இருக்குது. இந்த மாதிரி சாரியெல்லாம் வந்து இப்போ இருக்கக்கூடிய காலேஜ் கேர்ள்ஸ் ரொம்ப விரும்புவாங்க. ஏன் அப்படின்னா ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம அதை கட்ட தேவையில்லை. மடிப்போரில் மடிப்போர்லலாம் நீங்கள் ஃபீல் பண்ணவும் தேவையில்லை. ஏன்னா இது பேரே விசிறி மடிப்பு தான். ஸோ நீங்கள் ரொம்ப ஈஸியாக அதை வியோ பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இன்னும் நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ்லாம் அவைலபிளாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வருண் ஜோதி டெக்ஸை நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம், நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இந்த மாதிரி கலர்ஸே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நம்ம ஒரு நைன் தௌசண்ட் டென் தௌசண்ட்க்கு எடுக்கும் போது தான் இந்த மாதிரி கலர்ஸே நம்மளுக்கு அவைலபிளாக இருக்கும். பட் இங்கே தௌசண்ட்கே இந்த மாதிரி கலர்ஸ்லாம் அவைலபிலிட்டியில் வச்சுருக்காங்க. ஸோ சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி சாரீஸ்லாம் நிறையா இருக்குது. ஸோ கண்டிப்பாக வேணால் வந்து நீங்கள் பாருங்கள். இது ஒரு ஆரஞ்ச் ரெட் ஷேட், சூப்பராக இருக்குது. இந்த சாரியும் ஆரஞ்ச் ரெட் ஷேடில் இதே காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாக ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. அண்ட் பார்டரும் வந்து ரொம்ப பெரிய பார்டர் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கும். இது வந்து ஒரு ஃபங்க்ஷன் வியர்க்கு ரொம்ப அழகாக இருக்கும்.
One thousand one hundred, ஆயிரத்தி நூறு.
இது தௌசண்ட் ஹண்ட்ரட். இந்த சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஹண்ட்ரட். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஒர்க் இருக்கும். எங்கே இடத்துலையுமே உங்களுக்கு வந்து கேப்பே இல்லாத அளவுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஒர்க் இருக்கும். இதோட பார்டரே பார்த்தீங்கன்னா இதோட தனித்துவத்தை எடுத்து சொல்கிற மாதிரி இருக்குது. இதை பாடி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு பீகாக் டிசைன், பீகாக்லேயே ரவுண்ட் டிசைன் அண்ட் யானை டிசைன் இதெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து தெரியும். ஸோ இந்த சாரியை வந்து உங்களுக்கு லைட்டாக நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். நல்ல ஒரு க்ரீன் வித் வயலட் காம்பினேஷனில் இது இருக்குது. ஸோ இதுதான் உங்களுக்கு வந்து முந்தானை. அண்ட் அதோட பல்லு பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. இதை உங்களுக்கு விரித்து காமிக்கும் போதே உங்களுக்கு வந்து தெரியும். நிஜமாவே இந்த சாரீலாம் நீங்கள் கட்டிட்டு போயிட்டு யாராவது ஃபங்க்ஷனில் கேட்குறாங்க இது எவ்வளோ அப்படின்னு கேட்டாங்கன்னாலே இது நான் வந்து ஒரு ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு எடுத்தேன் அப்படின்னு சொன்னால் நம்பிடுவாங்க. ஸோ அந்தளவுக்கு இருக்குது. உங்களுக்கு வேணால் நீங்கள் இந்த கடையை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். டீட்டெயில்ஸ் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. அண்ட் காண்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன் நான் வீடியோலேயே. இன்னும் இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது.
ஸோ அந்த தௌசண்ட் ஹண்ட்ரட் கலெக்ஷன்லேயே கலர்ஸ் உங்களுக்காக நான் காமிக்கிறேன். இது வந்து நல்ல ஒரு ரோஸ் கலர். இதை பார்த்தோன்னே எல்லாருக்கும் ஒரு பாட்டு தான் ஞாபகம் வரும், பஞ்சு மிட்டாய் சேலை கட்டி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த அளவுக்கு நல்ல ஒரு bright rose with golden combination ரொம்ப அழகாக இருக்குது. அதுலேயும் வந்து ஒரு அட்ராக்டிவ் கலராக வயலட் கொடுத்துருக்காங்க, நல்லாயிருக்கு. ஸோ அடுத்த சாரீ இதுலேயே நம்ம வந்து பார்க்கலாம். இது வந்து ஒரு ப்ளூ கலர் சாரீ. இதில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு பீகாக் கிளி ரெண்டுமே கலந்த மாதிரி ஒரு ஒர்க் வந்து ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்குது. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூறுரூபா தான். எல்லாத்தையும் விரித்து காமிக்க முடியாது, உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இங்கே வந்து பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்ததான் எங்கே போனாலும் எப்பயுமே ஃபேவரட்டாக இருக்கக்கூடிய ரெட் வித் ப்ரௌன் காம்பினேஷன் தான் இது. முகூர்த்தம், கல்யாணம், மங்களகரமாக எல்லாருமே ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு கலர் இது. ஸோ அந்த கலர்லேயும் உங்களுக்கு இந்த சாரீ அவைலபிளாக இருக்குது. இன்னும் நிறைய கலர்ஸ் இருக்குது. வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவான சாரீஸை இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி இன்னும் நிறைய நிறைய கலெக்ஷன்ஸாக உடனே உடனே நீங்கள் பார்க்க முடியும்.